அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. வீட்டிற்குள் நுழைந்தவுடன் முதல் வேலையாக பல் துலக்கிக் கொள்வது நபி வழி என்று கூறுகிறார்களே, இது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு உயர்ந்த வாழ்க்கை நெறிமுறைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறான். அவற்றை பின்பற்றுவதன் மூலம் உலகில் கண்ணியமான ஒரு வாழ்வையும் மறுமையில் வெற்றிகரமான ஒரு நிலையையும் நாம் அடைந்து கொள்ள முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் நபிகளார் தன்னுடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்திய ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி கடைபிடிக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு ஆர்வமூட்டுகிறது. இந்த வரிசையில் ஒருவர் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் முதல் வேலையாக பல் துலக்கிக் கொள்வது நபி வழி என்று சிலர் கூறுகிறார்களே, அவ்வாறுதான் நபிகளார் செய்து வந்தார்களா என்ற நோக்கத்தில் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி முஸ்லிம் எனும் நூலில் 423வது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வீட்டிற்குள் நுழைந்தவுடன் முதல் வேலையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல் துலக்குவார்கள் என ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே யாருக்கெல்லாம் இந்த சுன்னத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் இதை கடைபிடித்து அதன் மூலம் நன்மையின் அளவை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.